லேடிஸ் இது ஸ்பெஷலாக கேட்டுக்குங்க. ஜென்ஸுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு நான் அதை பிறகு சொல்கிறேன். பட் லேடிஸ், நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்கஷனுக்கு போகும் பொழுது நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்களுக்கு விளங்கப்படுத்தணும், அதை அவங்க நல்லா கிராப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படியா இருந்தால், ரைட், நீங்கள் ஷோர்ட்டாக உடுத்திட்டு போனால் பரவாயில்ல, ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் உட்கார்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்தா கூட அவங்க வந்து உங்களுடைய கால்களை தான் அதிகமாக பார்ப்பாங்களே ஒழிய நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கிராப் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நார்மலாக சோஷியலைஸாக இல்லாட்டி சமூகத்தில் இதெல்லாமே ஓகே. ஆனால் தொழில் தொடர்பான ஏதாவது ஒரு டிஸ்கஷனுக்கு போகும் பொழுது மட்டும் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் இப்போ பொதுவாக இப்போ டிவி ஷோஸ் அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், அந்த மாதிரி ஷோர்ட்ஸ் எல்லாம் உடுத்திருப்பாங்க. ஏன்னா க்ரூம் பண்ணுறவங்க அந்த மாதிரி அவங்க ஷோர்ட்டாக உடுக்க வச்சு இல்லாட்டி அந்த மாதிரி செய்வாங்க. ஏன்னா அதிகமாக ஆண்கள் மிக மிச்ச நேரமாக ரொம்ப நேரமாக அந்த ப்ரோக்ராமை பார்க்கணும், பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியெல்லாம் செய்கிறது உண்டு, ரைட். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. பட் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்கிற விஷயத்தை அக்ரி பண்ண வைக்கணுமா இருந்தால் நம்ம சொல்கிறது அவங்களுக்கு முழுசாக போய் சேரணும்ல. அப்போ அவங்க கவனம் வந்து நம்ம சொல்கிற விஷயத்தில் இருக்கணும். அதனால முடிஞ்ச அளவு ஐ கண்டாக்டை வச்சுட்டு பேசுங்க. அதை நம்புங்க. நீங்கள் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு போய் சேரும், ரைட். அண்ட் ஜென்ஸுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் போய் உட்காரும் பொழுது கால்களை விரிச்சுக்கிட்டு மட்டும் உட்காந்துடாதீங்க, ரைட். நீங்கள் அப்படி உட்காந்தீங்களா இருந்தால் அந்த காலத்தில் இல்லாட்டி இப்பையும் எப்பயுமே குரங்குகளுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. தன்னுடைய சண்டை போடுறதுக்கு பதிலாக இல்லாட்டி நிறைய தன்னுடைய வன்முறையை காட்டுறதுக்கு பதிலாக தன்னுடைய ஆணவத்தையும் தன்னுடைய கோபத்தையும் காட்டுறதுக்கு ஆண் குரங்குகள் என்ன செய்யும்னா, குரங்குகள் மத்தியில் சண்டையை போட்டுட்டு போய் காலை விரிச்சுக்கிட்டு தான் உட்காருமா, ரைட். அப்படி உட்காரும் பொழுது தான் தான் பெரியவன், தன் த தனக்கு கீழே தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அந்த குரங்கு அந்த இடத்துல உட்காந்துருக்குமா. ஸோ அப்படி ஒரு எண்ணம் குரங்குகள்கிட்ட இருக்குது. அப்போ குரங்குலேருந்து தான் மனுஷன் பிறந்தான் அப்படிங்கிற நம்ம பேசுகிற நாங்கள். ஸோ ஒரு மனுஷனாக இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கும். உடல் மொழியில் மிக முக்கியமானது ஒன்று தான், நீங்கள் எந்த இடத்துல போனாலும் கால்களை விரிச்சிட்டு போய் உட்காராதீங்க. அப்படி உட்காரும் பொழுது நீங்கள் தான் அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்துகிறவராக மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு தோணும். அதனால் நீங்கள் கால்களுக்கு மேலே காலை போடுறீங்களா, அப்படி இல்லாட்டி கால்களை ஒடுக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப அடக்கமாக கால்களை வச்சுட்டு நீங்கள் பேசுனீங்களா இருந்தால் நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் வந்து ஒரு சுமூகமான ஒரு டிஸ்கஷனாக.